திருப்பூர் பெருமாநல்லூர் அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கம் சார்பில் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஜூன் பத்தொன்பதாம் தேதி மின்கட்டண உயர்வை கண்டித்து இலவச மின்சாரம் வழங்க வலியுறுத்தியும் பெருமாநல்லூர் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போலீசார் நடத்திய துப்பாக்கி சூட்டில் போராட்டத்தில் ஈடுபட்ட மாரப்ப கவுண்டர், ராமசாமி கவுண்டர், ஆயி கவுண்டர் உள்ளிட்ட விவசாயிகள் உயிரிழந்தனர். இவர்களது நினைவிடம் பெருமாநல்லூர் ரோடு ஈரோடு சாலையில் பாலசமுத்திரம் என்ற பகுதியில் அமைந்துள்ளது. இந்த நினைவிடத்தில் ஆண்டுதோறும் அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் நிறுவன தலைவர் விவசாய மணி என்கின்ற சுப்பிரமணியம் அவர்களின் தலைமையில் தியாகிகளின் நினைவு தூணுக்கு மலர் தூவியும் மலர் வளையம் வைத்தும் அஞ்சலி நிகழ்வானது நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் வாகன பேரணியில் வந்து அஞ்சலி செலுத்தினர். தியாகிகளின் நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு பெருமாநல்லூர் மற்றும் அவிநாசி போலீசார் பாதுகாப்பில் ஈடுபட்டனர்.
இந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்க சார்பில் இன்று பெருமாநல்லூரில் ஸ்தூபியில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. எதற்காக என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலே கிட்டத்தட்ட லட்சத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் போராட்டத்தில் கலந்து கொண்ட போது கூட்டத்தை கலைக்க முடியாமல் துப்பாக்கி சூடு நடந்தது. அதில் ராமசாமி கவுண்டர், மாரப்ப கவுண்டர், ஆயி கவுண்டர் மூன்று பேர் துப்பாக்கியால் துப்பாக்கியால் சுட்டு இறந்து விட்டார்கள். அவர்களுக்காக இன்று இங்கு ஸ்தூபியிலே அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதில் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்கள் ஜி கே விவசாயமணி நிறுவனத் தலைவர் ஜி கே விவசாயமணி தலைமையில் கலந்து கொண்டோம்.
எம் தாமோதரன், மாநில ஊடகப் பிரிவு தலைவர், அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கத்தின் மாநில நிறுவனத் தலைவர் ஜி கே சுப்பிரமணி அவர்களின் தலைமையில் திருப்பூர் மாவட்டம் பெருமநல்லூர் பகுதியில் விவசாயிகளின் ஒரு பைசா மின்சார கட்டண உயர்வுக்காக வேண்டி போராடின உயிர் தியாகம் செய்த மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக ராமசாமி கவுண்டர் அவர்களுக்கும் மாரப்ப கவுண்டர் அவர்களுக்கும் ஆய் கவுண்டர் அவர்களுக்கும் அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கத்தின் சார்பிலே பலாயிரக்கணக்கான வாகனங்களிலும் பலாயிரக்கணக்கான மாநில மாவட்ட ஊடகப் பிரிவு உடைய சார்பிலும் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. விவசாயத்தை காப்போம், விவசாய மண் நலத்தை காப்போம்.